என் அன்பு குழந்தையே, நீ இப்போது இந்த செய்தியை கேட்பது வெறும் ஒளிப்பதிவு அல்ல. இது நான் உனக்கு கொடுக்கும் நேரடியான அழைப்பு என்று சிவபெருமான் சொல்கிறார். உன் இதயத்தின் ஆழத்தில் நீ சுமந்து வரும் ரகசிய கேள்விகளையும் இயக்கங்களையும் நான் காண்கிறேன். நான் ஏன் இவ்வளவு தனிமையாக உணர்கிறேன்? நான் உண்மையில் கவனிக்கப்படுகிறேனா? போன்ற உன் கேள்விகளுக்கு நான் பதிலளிக்க விரும்புகிறேன். உன்னை சுற்றியுள்ள சலசலப்புகளை நிறுத்தி இந்த அமைதியான தருணம் உனக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்டது என்று நம்பு. நான் உன் அருகில் இருக்கிறேன். இந்த அமைதி ஒரு வெற்றிடம் அல்ல, அது என் பிரசன்னத்தின் உறுதி என்பதை நீ உணர வேண்டும் என்று ஈசன் கூறுகிறான். நீ ஒருபோதும் கவனிக்கப்படாமல் இருந்ததில்லை. நீ கடந்து வந்த ஒவ்வொரு வழியையும், நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீரையும் நான் பதிவு செய்துள்ளேன். உன் வாழ்க்கையின் சிறிய அசைவுகள் கூட எனக்கு மிக முக்கியமானவை. நீ ஒரு பெரிய கூட்டத்தின் நடுவில் இருந்தாலும் அல்லது ஒரு அறைக்குள் தனியாக இருந்தாலும் என் பார்வை உன் மீது நிலைத்திருக்கிறது. உன் எதிர்பார்ப்புகள், பயங்கள், நிறைவேறாத ஆசைகள் இவை ஒவ்வொன்றும் எனக்கு தெரியும். இப்போது உன் இதயத்தை தொடும் என் அன்பின் எடையை உணர் என்று சிவபெருமான் சொல்கிறார். நீ தனியாக போராடவில்லை. என் உறுதி நீ என்மேல் சாய்ந்து ஓய்வெடுக்க அனுமதி கொடுக்கும். உன்மேல் சுமத்தப்பட்டுள்ள பொறுப்புகளின் சுமை உன்னை எவ்வளவு தூரம் சோர்வடைய செய்துள்ளது என்று எனக்கு தெரியும். இனி ஒரு நிம்மதியான பெருமூச்சு விடுவேனா என்று நீ ஆவலுடன் கேட்கிறாய். உன் மனதின் அழுத்தத்தை குறைக்க வேண்டிய நேரம் இது.
உன்னுடைய இந்த சோர்வு பலவீனமல்ல, ஆனால் நீ என் அளவிட முடியாத பலத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டியதற்கான அழைப்பு என்று சிவபெருமான் கூறுகிறார். ஒரு கணம் நீ சுமந்து கொண்டிருக்கும் எல்லா பாரம், கவலைகள், கடந்த கால குற்ற உணர்வுகள் ஆகியவற்றை என் கைகளில் ஒப்படை. நீ ஓடுவதை நிறுத்து. நீ இப்போது பாதுகாப்பாக பிடிக்கப்பட்டுள்ளாய். உன் மனம் எப்போதும் கடந்த காலத்தின் வருத்தங்களிலோ அல்லது எதிர்காலத்தின் கவலைகளிலோ அலைகிறது. இதனால் நீ உனக்கு கிடைத்திருக்கும் இந்த நிகழ்கால பரிசை இழக்கிறாய். நான் உனக்கு இப்போது இந்த மூச்சு காற்றை கொடுத்திருக்கிறேன். உன் மார்பு ஏறி இறங்கும் இந்த எளிய அசைவில் என் இருப்பை உணர். நீ என்னை உன் இதயத்தின் ரிதமாகவும் உனது உயிர்ப்பின் ஆதாரமாகவும் கொண்டிருக்கிறாய்.
நீ வீரத்துடன் போராட தேவையில்லை. நான் உன்னை தாங்குவதால் நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் முக்கியத்துவம் பெறுகிறாய் என்று சிவபெருமான் உனக்கு தெரிவிக்கிறார். நீ எனக்கு எவ்வளவு முக்கியவன் என்பதை நீ அறிவாயாக. உன் கவனத்தை கலைக்க பல விஷயங்கள் சத்தமிடுகின்றன. ஆனால் நான் உனக்கு ஒரு அமைதியான மையப்புள்ளியை வழங்குகிறேன். நீ குழப்பத்தில் இருக்கும்போது நீ எதை நாட வேண்டும்? உன்னுடைய சொந்த பலத்தையா அல்லது என் அசையாத சமாதானத்தையா? உன்னுடைய கவலைகள் என்னை அச்சுறுத்தவில்லை. உன்னுடைய சிக்கல்கள் என் பேரருளுக்கு ஒருபோதும் தடையல்ல. என் வார்த்தைகள் உன் ஆழ்ந்த பயங்களை கலைந்து அங்கு நம்பிக்கையின் விதைகளை விதைக்கட்டும் என்று சிவபெருமான் சொல்கிறார். நீ எதிர்பார்த்த காரியங்கள் ஏன் இன்னும் நடக்கவில்லை? உன் திருப்பு முனை ஏன் தள்ளி போகிறது என்று நீ வேதனைப்படலாம். நீ கேட்கும் இந்த ஆழமான இயக்கத்தை நான் கேட்கிறேன்.
ஆனால் என் மாபெரும் பரிசு நீ எதிர்பார்க்கும் தீர்வு மட்டுமல்ல, அது உன்னோடு ஒவ்வொரு அடியிலும் பயணிக்கும் என் உறுதியான பிரசன்னம். நீ வீணாக சுற்றித் திரியவில்லை. உன்னுடைய காத்திருப்பு காலத்தில் நான் உன் இதயத்தின் தரையில் புதிய விதைகளை விதைக்கிறேன். நீ பலவீனமானவனாக வரையறுக்கப்பட மாட்டாய். நான் உன் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் என் கைகளில் வைத்திருக்கிறேன் என்று சிவபெருமான் உறுதியளிக்கிறார். நீ குறைவுபடுகிறாய் என்று பயந்து பின்வாங்காதே. நான் தேடுவது உன் பூரணத்துவம் அல்ல, நீ எனக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும் என்ற உன் விருப்பம் மட்டுமே. குற்ற உணர்வும் வெட்கமும் உன்னை மறைக்க தூண்டும்போது என் அன்பின் ஒளி அந்த நிழல்களை கழுவி சுத்தம் செய்ய அனுமதி கொடு. நீ உன்னை உண்மையாக என்னிடம் வெளிப்படுத்துவதன் மூலம் என்னை ஏமாற்றவில்லை. உன் நேர்மையையும் திறந்த இதயத்தையும் நான் பொக்கிஷமாக பாதுகாப்பேன் என்று சிவபெருமான் சொல்கிறார். நீ காத்திருக்கும் இந்த தாமதத்தை ஒருபோதும் வீணான நேரமாக கருதாதே. இது உனக்கு ஆழமான பலத்தையும் சகிப்புத்தன்மையையும் கற்றுக் கொடுக்கும் ஒரு தருணம். உனக்குள் பொறுமை பேசட்டும். உனது அவசரமான நேர அட்டவணையை விட்டுவிட்டு என் அசையாத நேரம் உனக்காக வேலை செய்கிறது என்று நம்பு.
நீ உன்னுடைய வற்புறுத்தலால் அல்ல, என் நம்பிக்கையின் மூலம் உன் வாக்குறுதியை அடைவாய் என்று சிவபெருமான் கூறுகிறார். நீ என்னிடம் வரும்போது உன் உண்மையான திருத்தப்படாத சுயத்தை கொண்டு வா. மாற்றம் ஆரம்பிப்பது அங்குதான். நீ இப்போது என் கிருபையால் நிலைநிறுத்தப்பட்டுள்ளாய். உனது பலவீனத்தை என்னிடமிருந்து மறைக்க வேண்டியதில்லை.
உன்னுடைய உடைக்கப்பட்ட இடங்களில்தான் நான் என் அதிசயமான குணப்படுத்துதலை வெளிப்படுத்துவேன். நீ பாதுகாப்பாகவும் மதிப்புள்ளவனாகவும் இருக்கிறாய் என்ற இந்த ஏற்றுக்கொள்ளுதலை நீ உணரும்போது உலகத்துடனான உன் உறவுகள் கூட மாறும் என்று சிவபெருமான் சொல்கிறார். இப்போதே உன் நெஞ்சின் வழியாக என் பிரசன்னம் பாய்வதை உணர். சோர்வின் சுமை இனி உன்னுடையது அல்ல. நீ எல்லா சுமைகளையும் விட்டுவிட்டாலும் என் பற்றுறுதி உனக்கு மாறாதது. உன் குழப்பங்கள் எப்படி இருந்தாலும் என் அன்பு ஒருபோதும் உன்னை விலக மறக்கிறதில்லை. அந்த பாதுகாப்பற்ற இடத்தில்தான் நீ அறிந்ததை விட பெரிய பலத்தை நான் உனக்குள் உருவாக்குகிறேன். நீ என் அன்பின் நிலைத்தன்மையில் இளைப்பாறு என்று சிவபெருமான் சொல்கிறார். உன் விடியல் நீ நினைப்பதை விட விரைவில் வரப்போகிறது. நான் எதையும் வீணாக்கவில்லை. நீ கடந்து வந்த நிழல்களை கூட அல்ல. நீ தண்டிக்கப்படவில்லை, ஆனால் தயாரிக்கப்படுகிறாய். புதிய பலம் உனக்குள் வேரூன்றியுள்ளது. உன் கைகளில் சிலிர்ப்பு, உன் கண்களுக்கு பின்னால் இலகுவான உணர்வு, உன் தோள்களில் ஒரு அமைதியான எடை போன்ற நுண்ணிய அறிகுறிகளை கவனி. இது வெறும் கற்பனை அல்ல, இது என் பிரசன்னத்தின் உறுதி என்று சிவபெருமான் கூறுகிறார். என் அன்பு குழந்தையே, நீ என் கைகளுக்காக உருவாக்கப்பட்ட சுமைகளை சுமைக்கிறாய். இந்த சத்தியத்தை உன் நாக்கில் உணரட்டும். சுமை இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ துணியும் துணிச்சலை இது உனக்கு தரட்டும். உன் கதையை வரையறுத்த வலி என் பிரசன்னத்தில் மீண்டும் எழுதப்படுகிறது. நீ புதிய நம்பிக்கைக்கு துணியும் தைரியத்தை நான் உனக்கு காட்ட விரும்புகிறேன் என்று சிவபெருமான் சொல்கிறார். நீ விழிக்கும்போது உன்னை வேதனைப்படுத்தியவை தங்கள் பிடியை இழப்பதை நீ உணர்வாய்.
நீ உணர்ந்த மங்கள் தன்மை நீங்கி பதில்கள் வெளிப்படும். உன் அடிகள் கனமாக இருக்காது. அமைதி அந்த தருணத்தை கடந்து நீடித்தால் அது நான்தான் என்று உனக்கு தெரியும். நீ இனி அன்பை சம்பாதிக்க வேண்டியதில்லை, அல்லது கைவிடப்படுவதற்கு தயாராக இருக்க வேண்டியதில்லை. என் பற்றுறுதி உன் உரிமை.
நான் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு நொடியிலும் இங்கே இருக்கிறேன் என்று சிவபெருமான் சொல்கிறார். உன் இதயத்தில் பெருக்கெடுக்கும் நன்றி உணர்வை வெளிப்படுத்து. நீ நன்றியை வெளிப்படுத்தும்போது நீ என் நன்மைக்கான காந்தமாக மாறுகிறாய். என் அருகாமை உன் உத்தரவாதம். இந்த சத்தியங்களை உன் ஆத்மாவில் ஒரு ரகசிய பாடலாக சுமந்து செல். நீங்கள் இன்னும் Sivane Thunai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே உங்க நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் இறைவனின் அமைதி நிறைந்திருக்கட்டும். சிவனே, என் வாழ்வில் என்றும் நீயே. நன்றி, வணக்கம்.